Achaani Media நேயர்களுக்கு வணக்கம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் யுத்த காலத்தின் போது நிறுத்தப்பட்டிருந்த பேருந்து சேவை ஒன்று மீண்டும் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி மட்டக்களப்பு மாவட்டத்தின் குருமன்வெளி துறையிலிருந்து மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை வரையிலான பேருந்து சேவையே ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பின் பிரதான மார்க்கங்களில் ஒன்றாக குருமன்வெளி மண்டூர் படகு பாதை இடம்பெற்று வருகின்றது. இந்த படகு பாதையில் பயணம் செய்யும் பயணிகள் மட்டக்களப்புக்கு செல்வதாயின் நிறைய சிரமத்தின் மத்தியில் அதிக செலவு செய்து தமது போக்குவரத்துகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இவ்விடயம் குறித்து அப்பகுதி மக்கள் கிராமிய வீதி அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தனிடம் முன்வைத்த கோரிக்கைக்கு இணங்க குருமன்வெளி துறைமுகத்திலிருந்து குறித்த பேருந்து சேவை மகிழூர் மற்றும் எருவில் கிராமங்களூடாக மட்டக்களப்பு வைத்தியசாலை வரை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த பேருந்து போக்குவரத்து சேவையின் ஆரம்ப நிகழ்வில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன், இலங்கை போக்குவரத்து சபையின் அதிகாரிகள் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் என பலரும் இணைந்திருந்தனர். யுத்த காலத்தின் போது குறித்த பேருந்து சேவை இடம்பெற்று வந்த போதிலும் பின்னர் அது நிறுத்தப்பட்டிருந்தது. இதனால் அப்பகுதி மக்களும் குருமன்வெளி மண்டூர் படகு பாதையை பயன்படுத்தி வரும் பயணிகளும் விவசாயிகளும் மிகுந்த சிரமங்களை எதிர்கொண்டு வந்தனர். இந்நிலையில் தற்போது இப்போக்குவரத்து சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதை அடுத்து அப்பகுதி மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளதோடு இந்த சேவையை ஏற்படுத்தியுள்ள ராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தனுக்கும் நன்றியையும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நானாட்டான் கமநல சேவைகள் பிரிவில் உள்ள வஞ்சியகுலம் கமக்காரர் அமைப்பிற்கு உட்பட்ட வஞ்சியகுல கண்டத்தில் ட்ரோன் மூலம் ரசாயனம் விசிறும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நடவடிக்கையானது நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை காலை 9:30 மணியளவில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது MI 07 பயறு செய்கைக்கான ரசாயனம் விசிறும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதோடு மஞ்சள் நோய்க்கு எதிர்ப்பு இனமான உளுந்து முன்மாதிரி துண்ட செய்கை போன்ற நிகழ்வுகளும் இடம்பெற்றுள்ளன. இந்நிகழ்வில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரன், கமநல அபிவிருத்தி உதவி ஆணையாளர், விவசாய மாகாண பிரதிப்பணிப்பாளர், கமநல அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் மற்றும் கமநல விவசாய திணைக்கள உத்தியோகத்தர்கள், விவசாயிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். நம் தாயகம் இலங்கை செய்திகளை தினமும் தெரிந்து கொள்ள Achaani Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் அச்சாணி மீடியாவை அறிமுகம் செய்யுங்கள். நன்றி.